சனிப்பெயர்ச்சி பலன்கள்2025/ கடகம். இனிய வார்த்தைகள் பேசும் குணங்கொண்ட கடகராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29/3/2025 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அவர் இதுவரை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்தார். இது அஷ்டமத்து சனிகாலம். இந்த இடத்தில் இருந்து அவரால் நன்மை தந்திருக்க முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். இதனால் நீங்கள் எண்ணற்ற இன்னலுக்கு ஆளாகியிருப்பீர்கள். உங்கள் முயற்சிகளில் பல்வேறு தடைகளை ஏற்படுத்தியிருப்பார். பல நேரங்களில் தோல்விகளை சந்தித்திருப்பீர்கள். தொழிலில் பொருள் இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். சொந்த பந்தங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்க மாட்டார்கள். உதவிகள் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் செய்யாமல் இருந்தால் சரி என்று நினைத்தால் அவர்களால் பிரச்சனை கூட வந்திருக்கும். அவர்களுடன் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். சிலர் தங்கள் இருப்பிடத்தை இழந்து வெளிவாசம் செல்லும் நிலை கூட ஏற்பட்டிருக்கலாம். தொழில் நிமித்தமாக அல்லது வேலை நிமித்தமாக வெளியூர் சென்றாலும் அங்கும் நல்ல முன்னேற்றம் இருந்திருக்காது. இப்படி சனி பகவானால் பல்வேறு இன்னலுக்கு உள்ளாகியிருக்கும் நீங்கள் இப்போது விடிவுகாலத்தை நோக்கி செல்கிறீர்கள். சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு மாறி இந்த பிற்போக்கான பலனிலிருந்து உங்களை விடுபடச் செய்வார். சங்கடங்கள் படிப்படியாக குறையும். நெருக்கடியான வாழ்விலிருந்து சகஜமான வாழ்வை அடைவீர்கள். பொதுவாக சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கும்போது முழுமையான நன்மைகளை தருவார் என்று எதிர்பார்க்க வேண்டாம். சிற்சில சர்க்கல்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அதனால் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. முட்கள் நிறைந்த பாதையில் சென்று கொண்டிருந்த நீங்கள் கற்கள் நிறைந்த பாதைக்கு வந்தால் அந்த கற்களும் மெத்தையாகத்தானே தோன்றும். அந்த வகையில் பார்த்தால் இந்த 9ஆம் இடம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆனாலும் எதிலும் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். பண விஷயத்தில் யாரையும் நம்பாதீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்கள் மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது நல்லது. வீண் வாதங்கள் வைக்க வேண்டாம். சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து நன்மை தர முடியாவிட்டாலும் தனது பார்வையால் நன்மை தருவார். சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 இடங்களை பார்ப்பார். இந்த 3 பார்வைகளும் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இதனால் நீங்கள் பல்வேறு சாதனைகளை படைக்கலாம். அதாவது 3ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் விழுகிறது. இது பொன்னையும் பொருளையும் தருவார். உங்கள் முன்னேற்றத்திற்கு பெண்கள் மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள். சனி பகவானின் 7ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் விழுகிறது. இதனால் காரிய அனுகூலத்தை பெறலாம். தொழிலில் விருத்தி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சனி பகவானின் சனி பகவானின் 10ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் விழுகிறது. இதனால் பகைவர்களின் சதியை முறியடிக்கும் வல்லமையை பெறுவீர்கள். நீங்கள் நினைத்ததையெல்லாம் சாதிக்கலாம். எதையும் வெற்றிகரமாக முடிக்கலாம். பொதுவாக கோச்சார பலன் கணிக்கும் போது மற்ற முக்கிய கிரகங்களின் நிலையை பார்க்க வேண்டும். அந்த வகையில் குரு பகவான் 14/5/2025 வரை நன்மை தருவார். 14/5/2025 அன்று 12ஆம் இடத்திற்கு வந்து நன்மை தரமாட்டார். 18/10/2025 முதல் 5/12/2025 வரை குரு பகவான் அதிசாரம் பெற்று உங்கள் ராசிக்கு வருகிறார். அப்போது குரு பகவானின் 3 பார்வைகளும் உங்களுக்கு சாதகமான இடத்தில் விழுந்து பல்வேறு நன்மைகளை தருவார். இதனால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் இந்த காலத்தில் நல்ல முன்னேற்றம் அடையலாம். மாணவர்களும் கல்வியில் தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்கள் பெறுவர். கேது பகவானை பொறுத்தவரை 18/5/2025 வரை 3ஆம் இடத்தில் இருந்து நன்மை தருவார். இறை அருள் கூடும். மொத்தத்தில் பார்த்தீர்களானால் இந்த சனி பகவான் தனது பார்வைகளால் உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை தருவார். குரு பகவானும் தன் பார்வையால் இயன்றதை தருவார். தொடக்கத்தில் கேது இறையருள் மூலம் உங்களை முன்னேறச் செய்வார். பரிகாரமாக நீங்கள் சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். காக்கைக்கு அன்னமிடுங்கள். ஊனமுற்றவர்கள் யாராயினும் இருந்தால் உதவி பண்ணுங்கள். ஏழைகள் படிப்பதற்கு உதவி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.